தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பொள்ளாச்சி குகை பெருமாள் சுவாமிகள். பொள்ளாச்சி எங்க இருக்கு நம்ம சொன்னோம். இவருடைய பேரு பெருமாள்னு பேரு. இவர் இன்னைக்கு குகை பெருமாள் சுவாமிகள்னு சொல்லப்படுகிறார். அதற்கான காரணத்தை நம்ம பார்க்க இருக்கோம். இவருக்கு குடும்பத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. வேட்டைக்காரன் புதூர்ல வள்ளியம்மை அப்படிங்கிற பெண்மணியை கல்யாணம் பண்ணி வச்சும் இல்லறத்துல ஒரு நாட்டம் இல்லை, பட்டும் படாம இருக்கார், கொஞ்சம் விலகியே இருக்கார். வள்ளலாருடைய வழிகளை பின்பற்றுகிறார். வள்ளலார் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் பின்பற்றுகிறார். இந்த சமயத்துல இவருடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. மனைவி இறந்து போயிட்டாங்க. மனைவி இறந்து போனோன்னு அதெல்லாம் சோகமே இல்லை. இவர் அதைத்தானே விரும்புறார். இவர் என்ன பண்றார், திரும்ப இந்த பகுதிக்கு வந்துட்டார். தனக்கு ஞானம் யோகம் இதெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த வழியை நோக்கி இவர் பயணிக்கிறார். உளுந்தூர்பேட்டை நமக்கு தெரியும், உளுந்தூர்பேட்டை. அந்த உளுந்தூர்பேட்டையில அப்போ ஒரு சித்தர் இருந்தார், சர்வேஸ்வரா சித்தர்னு பேரு. இவருடைய காலத்துல அவரை பற்றி கேள்விப்பட்டு அவரை தரிசனம் பண்றதுக்காக வர்றார். யாரு? பெருமாள். அங்கிருந்து வர்றார், பெருமாள் வர்றார். அர்த்தநாரி அர்த்தப்பாளைய பாளையத்திலேருந்து வர்றார். இங்க வந்துட்டு ஒரு நாளே நாள்ல யோக சக்தியின் மூலமாக மிகப்பெரிய ஜடாமுடி, மிகப்பெரிய தாடி யாருக்கு? சர்வேஸ்வரா சித்தருக்கு கிடைச்சது. இப்ப தலைமுடி நமக்கெல்லாம் வளரணும் அப்படின்னா மாசங்கள் பல ஆகும் இல்லையா? இந்த தலைமுடி அத்தனை சுலபமாக வளர்ந்து விடாது. அந்த தலைமுடி வளரணும்னா பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கூந்தல் ரொம்ப பெருசா இருக்கும். அந்த கூந்தலை பராமரிக்கிறதுக்கு பலவிதமான எண்ணெய்கள், பல ப்ராசஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணுவாங்க. அத்தனை சுலபமா கூந்தல் பெருசா வந்துடாது. ஆனா இவர் பாருங்க, நாலே நாள்ல தனது யோக சக்தியின் மூலமாக இந்த சர்வேஸ்வரா சித்தர் மிகப்பெரிய ஜடாமுடி, மிகப்பெரிய தாடி அவருக்கு வந்துருத்தான். இவரை தரிசனம் பண்றார். இவரை தரிசனம் பண்ணி அந்த மகானுடைய அருள் கிடைத்த பிறகு இவருக்கும் அது போல வந்துடுத்தான். யாருக்கு? பெருமாளுக்கும். மிகப்பெரிய ஜடாமுடி, மிகப்பெரிய தாடி இவருக்கும் நாலு நாள்ல வந்துடுச்சான். இதெல்லாம் கிடைச்ச பிறகு அப்பத்தான் தெரியுது பல பேருக்கு, இவர் ஒரு சித்தர், இவர் ஒரு சுவாமிகள், இவர் தவசீலர். யாரு? பெருமாளை, பெருமாள் சுவாமிகள் அப்படின்னு சேர்றது.
இதுவரைக்கும் பெருமாள் அப்பா அம்மா வச்ச பேரு. இந்த தாடியெல்லாம் வந்த பிறகு நாலே நாள்ல ஜடாமுடி வந்த பிறகு இறையருள் பெற்றவர், குருவனுடைய அருளை பெற்றவர், இவர் வந்து சாதாரண ஆள் இல்லை அப்படின்னு பெருமாள் சுவாமிகள் அப்படின்னு அவர் கூப்பிடுறாங்க. எங்க தவம் இருக்கார்? அடுத்தது பக்கத்துல ஒரு செட்டிக்குளம்னு ஒரு இடம் பக்கத்துல. இந்த செட்டிக்குளத்துல தவம் இருக்கார். அங்க இவர் எந்த இடத்துல தவம் இருக்காரோ அந்த குடிலை சுற்றி ஏகப்பட்ட பாம்புகள் காவல் காத்து கொண்டிருக்குமா. ஏகப்பட்ட பாம்புகள் காவல் காத்து கொண்டிருக்குமா. அந்த இடத்துல இவர் தவம் இருப்பார். அந்த இடத்துல பல காலம் தவம் இருந்த பிறகு அதன் பிறகு தொண்டாமுத்தூர் போறார், பழனிக்கு போறார், பழனியிலேருந்து காசிக்கு போறார். ஒரு சித்த புருஷர், ஒரு சன்னியாசி, முற்றும் துறந்தவர், இவங்களுக்கெல்லாம் இதுதான் நிரந்தரமான இடம் கிடையவே கிடையாது. இதுக்கு தான் நிரந்தரமான இடம் கிடையாது. நமக்கெல்லாம் ஒரு அட்ரஸ் உண்டு, மனுஷங்களுக்கெல்லாம் அட்ரஸ் உண்டு. நான் மயிலாப்பூர்ல இருக்கேன், நான் மாம்பழத்தில் இருக்கேன், கோடம்பாக்கத்தில் இருக்கேன், என்னோட அட்ரஸ் எது சொல்ல முடியும். அந்த காலத்துல ஒரு சன்னியாசிக்கு அட்ரஸே கிடையாது. அவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான் வரலாம். எல்லா இடத்துலையும் இருப்பார். அவர் நீக்க வர நிறைந்திருப்பார். இன்னைக்கு இங்க இருப்பார், நாளைக்கு எங்க போவார். போகர்லாம் பார்த்தீங்கன்னா போகர் கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு இங்க இருப்பார், நாளைக்கு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருப்பார். எப்பரா சீனாவுக்கு போனார்? அன்னைக்கு என்ன ஃப்ளைட்டா இருந்தது? பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஆகாய மார்க்கமாக பயணிப்பார். சகலவிதமான யோக கலைகளையும் அறிந்தவர் இந்த போகர் பெருமான்லாம். அப்படியே ஆகாசத்தில் அப்படியே போய் சைனால போய் இறங்குவாங்க. அது போல இவர் பாருங்க, ஒரு ஒரு இடத்துலயா தவம் இருந்து காசிக்கு போய் திரும்ப காசியிலேருந்து எங்க வர்றாருன்னா தன்னோட சொந்த ஊருக்கே வர. பொள்ளாச்சி பக்கத்துல சொந்த ஊர் சொல்லி சொந்த ஊருக்கே வந்துட்டார். இந்த சொந்த ஊர்ல வந்த பிறகு தான் தவம் செய்யணும், தான் தவத்தை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தனது வீட்டு வாசல்ல ஒரு குடில், ஒரு குடிசையை ஏற்படுத்துறார். அந்த குடிசையை ஏற்படுத்தி அந்த குடிசையில் என்ன பண்றார், கற்களால் அந்த கல்லால ஒரு குகையை கட்டுறார். இவரே ஒரு குகையை கட்டுறார். அந்த குகைக்குள்ள தவம் இருக்க, குகைக்குள்ள தவம் இருக்க. ஒரு மகான் தவம் இருக்கார், ஒரு சித்தர் தவம் இருக்கார்னா அது அவருக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கிற நம்ம அத்தனை பேருக்குமே நல்லது.
இவர்களுடைய தவத்தின் காரணமாகத்தான் ஒரு ஊர்ல மழை பெய்யும், ஒரு ஊர்ல பயிர் விளைச்சல் நன்றாக இருக்கும், அந்த ஊர்ல எந்த விதமான நோயும் வராமல் இருக்கும். அதற்கெல்லாம் காரணம் இவர்களுடைய தவம். அதுபோல தன்னோட வீட்டு வாசல்ல ஒரு குகையை ஏற்படுத்தி தவம் இருக்கார். அதனால இவருடைய பெயர் குகை பெருமாள் சுவாமிகள். இப்ப புரியுறத? குகை பெருமாள் சுவாமிகள்னு சொன்ன பெருமாள் அப்பா அம்மா வச்ச பேரு. சுவாமிகள் அப்படிங்கிறது உளுந்தூர்பேட்டையில இவருக்கு ஜடாமுடி வந்ததை பார்த்து சுவாமிகள்னாங்க. இங்க குகையில இருந்த காரணத்தினால குகை பெருமாள் சுவாமிகள். இந்த மகானை பற்றி நாளைய குருவே சரணத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.